நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா?
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா?
தெரு நாய்க்கு பிறந்தவனா?
நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும்
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே,
பொன்முடியே, நீ பேராசிரியரா பொறுக்கியா?
நீ பேராசிரியரா பொறுக்கியா?
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத
வேறுபாடு தெரியாத
தருதலையே, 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 திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
பெற்றவளும் பெண்தானே,
உன்னை கட்டியவளும் பெண்தானே,
உன்னை கட்டியவளும் பெண்தானே,
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்படுத்து
வாய் கொழுப்பெடுத்து
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
தலை முடியினும் கீழான
தலை முடியினும் கீழான
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால்
இந்த நிலை கட்ட மனிதரை நினைத்து விட்டால்
நெஞ்சு பொறுக்குதில்லையே. பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில்
துரியோதனன் அரசவையில்
துச்சாதனன் அமைச்சர்,
துச்சாதனன் அமைச்சர், துச்சாதனன் அமைச்சர்.
துச்சாதன அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின்
விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
அற்பப்பதரே, அற்பப்பதரே,
அற்ப பதரே, அற்ப பதரே.
ஆபாச களஞ்சியமே,
ஆபாச களஞ்சியமே,
குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
பெண்களை பழிக்கு பேடியே, ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே சாணியடி.
எனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே சாணியடி.
வக்கர புத்தி கொண்டவனே, வாய் கொழுப்படுத்த பொன்முடியே,
வக்கர புத்தி கொண்டவனே, வாய் கொழுப்பெடுத்த பொன்முடியே,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
வந்தால் கிடக்கும் சவுக்கடி.
ஓசிபஸ் ஓசிபஸ் என்று பேசி
ஓசி பஸ், ஓசி பஸ் என்று பேசி
பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே,
பெண்களை இழிவுபடுத்தும் பாதகரே,
மக்கள் வரிப்பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே,
கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே,
நாவை அடக்கு, நாவை அடக்கு,
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
பெண்களை இழிவாக பேசி வரும்
பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை
பொன்முடியை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.